ஒரு நிமிஷம், நமக்கு இன்ட்ரோ வேணும்ல.
எங்க அண்ணா வேலை வந்துட்டாருடா.
ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணாலே இப்படிதான்.
சக்தி வா போலாம். அப்பாடா.
சரி வாங்க, ரொம்ப பேச வேணாம், வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Y V Studios. இன்னைக்கு நம்ம தளபதியோட பர்த்டே. இன்னைக்கு வந்து அவங்களோட படத்தோட goat பர்த்டே ஷார்ட். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, டீசர் அப்படி சொன்னாதான் புரியும் நினைக்கிறேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
வாங்க இந்த வீடியோ பார்ப்போம். ஆரம்பிச்சிருச்சு. இங்கே இது ஆரம்பிக்கிற முன்னாடி ஆடாக போட்டு கொள்வாங்க. ஸ்கிப் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆன் ஆயிடுச்சு. Entertainment Ganpati S Aghoram presents. It's time to see the unseen. It's time to hear the unheard. Get ready நண்பா நண்பி. வாத்தலையோ வாத்தலையோ. Venkat Prabhu hero, Yuvan Shankar Raja music. போடு ரெண்டு பேர். Greatest of all time, September five. பார்த்தாச்சு. பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. பட் ஆனால் yuvan ஓட அந்த vibe கொஞ்சம் கம்மியாகுது. இதே நம்ம anirudh பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்? எடிட் பண்ணலாமா?
பண்ணலாம், பண்ணலாம், பண்ணலாம்.
எடிட் டன் ஆயிடுச்சு. இப்போது நம்ம என்ன song போட்டிருக்கோம்னா, அந்த ரட்டட்டா டட்டா அந்த song தான் போட்டிருக்கோம். வாங்க பார்க்கலாம். கரெக்டாக மேட்ச் ஆகுது. இது செம்ம மேட்ச்.
Rock star rock star தான், செம்ம வேற லெவலில் இருக்குது.
வேற மாதிரி வேற மாதிரி.
இதே வேற யாரு வேற யாரு வேற யாரு நம்ம ஜிவி பிரகாஷ் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்? பண்ணலாமா? வாங்க போகலாம். நெக்ஸ்ட்டு இதை ஜிவி பிரகாஷ் மியூசிக் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எடிட் பண்ணியிருக்கு. பார்ப்போம். இது ஏதோ ஒரு படம், அது விஷால் நடிச்சிருப்பார். அதில் கூட அந்த அனகொண்டான்னு சொல்லியிருப்பாங்க.
Meet my anaconda.
அதில் கூட அந்த சில்க்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்குது.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீனு.
அது தெரியுது, படப்பேர் தெரில, சரியா ஞாபகம் இல்லை. ஞாபகம் வந்தால் சொல்கிறேன் யோசிச்சு. வாங்க பார்ப்போம் அந்த வீடியோ. இது பயங்கரமா இருக்குங்க. அது ஜிவி பிரகாஷ்க்கும் ஹேட்ஸ் ஆஃப், பயங்கரமா வந்திருக்கு. நெக்ஸ்ட் வேற யாரு? ஹிப்ஹாப் ஆதி, அவர் வந்து எப்படி போட்டிருப்பாரு பாப்போமா? வாங்க எடிட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
நாங்கள் லெவல் டூ போகிறோம். Let's begin.
Hip hop ஆதி போட்டிருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து எதுலேருந்து? இமைக்கா நொடிகள், ஹைனா, அந்த இதுலேருந்து எடுத்தது. இது இதுவும் கரெக்டாக எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் பாருங்கள் வாங்க. இதுவும் பயங்கரமாக இருக்கு.
இது பயங்கரமாக இருக்குங்க, எல்லாரும் பயங்கரமாக போடுறாங்களே. எடிட்டும் பயங்கரமாக இருக்குது. வேற யாருக்கெல்லாம் எடிட்டர்னா தான்.
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
ம் சரி வாங்க, அடுத்து அடுத்து வேற யார் பார்க்கலாம். AR Rahman. AR Rahman போட்டிருந்தா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
மறுபடியுமா?
அப்ப நான் டீ சாப்பிட்டு வந்துடுறேன்.
டேய், இது வேற மேட்ரா.
அப்படியா, சொல்லுங்க.
ஏஆர் ரஹ்மான் இது ரெடி, பார்க்கலாம். இது வந்து விக்ரம் நடித்த கோப்ரா ஆதீரா song இருக்குல்ல, அது எடிட் பண்ணியிருக்கு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுவும் பயங்கரம். கோப்ரா அப்படின்னு வந்திருக்கு. ரஹ்மான் ரஹ்மான் தான். இதுவும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. எல்லாத்துக்குமே ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் கொடுக்கலாம் போல். இதுக்கும் எடிட் பண்ணவங்களுக்கும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
ஓகே ஓகே விடுங்க விடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம Harris jayaraj அவங்க மியூசிக் போட்டிருந்தா எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம்.
இங்க எங்க வர்றீங்க?
வீட்டுக்கு தான்.
நம்ம Harris jayaraj மியூசிக் போட்டிருந்தா எப்படி இருக்குன்னு அந்த எடிட்டும் ரெடி. இது வந்து நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர் நடித்த படம். அந்த படம் பேர் தெரில,
எதை கேட்டாலும் தெரியல தெரியலன்னே சொல்றியேடா.
பட் ஆனால் அந்த மியூசிக் நல்லா இருந்துச்சு. அதை தூக்கி இதில் போட்டு இதை தூக்கி இதில் போட்டிருக்கேன். எப்படி வந்திருக்குன்னு தெரில, பார்க்கலாம் வாங்க.
நெக்கிலா தான் பார்க்காத பேசாத கொப்பனுக்கே வெப்பாம்பருங்காயா விட்டு தருவா இவ வாரி வாரி கேட்காமல துண்டக்கான துணியை காண ஒட்டிக்க சிக்க தரட்டுமா? என்னடா சும்மா வாய் புதார் குடுக்குறீங்க, தம்மா துண்டங்கிற உனக்கு டபுள் பேச்சு கேக்குதா? ஐயோ இவன் வேற மாதிரி ஆளு மாமே, சொன்னா கேளு முண்டா நீயும் ஊடு போய் சேர பாரு. அமுகுனா இவன் தொடுக்கு மேல சிங்கிள் பச்சு அழுவுற.
இதுவும் பயங்கரமாக இருக்குங்க. என்ன ரேப்பு! எனக்கு வந்து பர்சனலாக இதுவும் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு எது இருக்குது பர்சனலாக இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வேற யார் விட்டுருக்கோம்? நம்ம இமான். இமான் அண்ணன் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்
என்னதுப்பா?
பார்க்கலாமா? கும்கியில் இறங்குன மாதிரி இல்லை, இது பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க
வாங்கோ, வாங்குறதுக்கு வாங்கோ, போங்கோ போங்கோ, ஃபுல் மீல்ஸே குடுக்குறாங்கோ.
உள்ள டீ காப்பிலாம் உண்டுல்ல?
நம்ம இமானோட அண்ணன் song பண்ணியிருந்தா எப்படி இருக்குன்னு அந்த எடிட்டு முடிஞ்சிருச்சு. இதுக்கு தான் கை கால் ஆட்டிக்கிட்டு சும்மா இருக்கணும்.
டேய், கையா வச்சுக்கிட்டு சும்மா இருடா.
சரி விடுங்க, ஒன்றும் பரவாயில்ல. yuvan அண்ணன் song பண்ணியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
சொல்லிட்டாளே அவ காதல.
அது மாதிரி இல்லை, கொஞ்சம் மாசாக இருக்கும். நம்ம அண்ணாத்த படம் ரஜினிகாந்துக்கு நம்ம அண்ணனுக்கு ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி. அண்ணாத்த இது பயங்கரம் இருக்கு. நினைச்சதோட இது பயங்கரமா வந்திருக்கு. இமான் அண்ணா நீங்களும் பண்ணியிருந்தீங்கன்னா பயங்கரமா இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு எல்லாரையும் பண்ணியாச்சு. நம்ம
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, வேணாம்டா, வேணாம்டா.
ilayaraja பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும்?
அறிவு இருக்கா உனக்கு?
சார்? நீங்கள் ஒரு பெரிய பாட
நான் கேட்கறதுக்கு சொல்லு, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இல்ல இல்ல,
சொல்லுங்க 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 சார்.
உனக்கு அறிவு இருக்கா?
சார் அறிவு தான் சார் கேட்குறேன்
அறிவு இருக்குங்கிறத எந்த அறிவுல கண்டுபிடிக்கிற?
சார். நீங்கள்.
காப்பிரைட் இஷ்யூ போட்டுருவாரா? ஏதோ ஒரு இதில் நான் கொஞ்சம் சர்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், எடிட் பண்ணி வச்சுருக்கேன். காப்பிரைட்ஸ்லாம் போட்டுறாதீங்க தலைவரே.
வாங்க பார்க்கலாம். இது என்ன படம் தெரில. நம்ம கேப்டன் விஜயகாந்த் நடிச்சிருக்க ஒரு மோட்டிவேஷனான, நான் உங்களோட தேடி பார்த்தேன், எல்லாமே வந்து மெலோடி சாங்ஸாக இருந்துச்சு. எதுவும் கரெக்டாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகலை. இதுதான் கொஞ்சம் மேட்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. எப்படி வந்திருக்குன்னு தெரில. நம்ம கேப்டன் விஜயகாந்த் வந்து ஒரு மோட்டிவேஷனான வீடியோ இருக்கும் அந்த இதில். பார்ப்போம் இந்த இதுக்கு எப்படி இருக்குது, மேட்ச் ஆகுதா இல்லையான்னு. குதிரை ஓட்டுற மாதிரி சவுண்டு.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க போங்கடா.
ஹேட்ரஸ்லாம் புகைச்சி தள்ளாதீங்க. ஏதோ நம்ம ilayaraja சார் எப்படி போட்டிருந்தா எப்படி இருந்திருக்குன்னு ஒரு கற்பனை தான், இதுவும் ரியல் இல்லை. நம்ம yuvan தான் இப்போது நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு. பட் ஆனால் yuvan முன்னாடி போட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும், பேக் டு ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருந்து அதுக்கு ஒரு எடிட் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்துடலாம் வாங்க.
நிறுத்துங்களேன்டா அவன் நிறுத்துற.
கடைசி அதையும் பார்த்துடலாம். பழைய yuvan போட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும்னு சொல்லி ஒரு எடிட் போட்டிருக்கேன். அது யாருன்னா நம்ம எஸ்டிஆர். எஸ்டிஆர் நடித்த ட்ரிபிள் ஏ
என்னடி இது?
அந்த படத்துலேருந்து ஒரு மியூசிக்கை இங் அதை தூக்கி இங்கே போட்டிருக்கு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது பயங்கரமாக வந்திருக்கு. வா, வேற லெவல். இது பயங்கரமா வந்திருக்கு. பேசாம இதை தூக்கி இங்கே போட்டு இதே போட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். விடுங்க விடுங்க, பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து வேறு வேறு மியூசிக் டைரக்டர்லாம் எப்படிலாம் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye. Next வீடியோவில் பார்ப்போம்.
உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா, நீங்கள் எல்லாரும் விருப்பப்பட்டீங்கன்னா ஜாயின் பண்ணுங்க ப்ளீஸ். இது ரொம்ப ஈஸி தான், easy to access. Thank you, bye.